சில கருத்துக்களை சொல்லுவோம் என்று ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டிக்கு கடிதம் போட்டோம். சரி, வந்து சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். அதுக்கு முன்னாடி ஒரு ஓலை, ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி என்பது எப்படிப்பட்டது என்றால் அது ஒரு மினி சின்ன பாராளுமன்றத்தை போல, இங்க பேசப்படக்கூடியதையெல்லாம் வெளியில போய் சொல்லக்கூடாது, தேவைப்பட்ட நாங்க சத்திய பிரமாணமும் எடுப்போம், வெளியில சொல்ல மாட்டோம், கடவுள் மீது ஆணையாக சத்திய பிரமாணமும் நாங்க எடுப்போம், அதையும் மீறி நீங்க வெளியில சொன்னா உங்களை என்ன செய்ய முடியும்? சட்டப்படி கைது செய்ய முடியும், போக முடியும், வர முடியும். ஆச்சா பூச்சா அறுபத்தி ரெண்டு ரூல் நம்பர் ஒன்னு டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் பெரிய ரூல் கதையுமே போயிட்டு இருக்கு. சரி, நாங்க உள்ள போனோம், எங்க கருத்துக்களை சொன்னோம். இப்ப சொல்லலாம், இப்ப நான் சொல்லலாம் அதுக்கு என்ன நடந்துச்சுன்னு. ஏன் ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி ஆய்வு முடிஞ்சு போச்சு, சட்டம் வந்துருச்சு. இப்ப சொல்லலாம், இப்ப தப்பு கிடையாது. நாங்க உள்ள போறோம். நேற்று அதாவது ராத்திரி பன்னிரண்டு மணி வரைக்கும் ஒரு லிஸ்ட் எங்களுக்கு வருது. இதுல வந்து யார் யாரெல்லாம் இதுல கருத்து சொல்ல போகிறார்கள்னு ஒரு லிஸ்ட் வரும். உதாரணத்துக்கு இங்க ஒரு ஐம்பது பேர் மாச பிள்ளைங்க வந்திருக்காங்கன்னா, உதாரணத்துக்கு அவங்க கருத்து சொல்ல போறாங்கன்னா, இவங்கெல்லாம் கருத்து சொல்ல போறாங்கன்னு எனக்கு வரும், நாங்களாம் கருத்து சொல்ல போறோம் அவங்களுக்கு வரும். ஐம்பது பேருக்கு இடம் கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஐம்பது பேர் பேரை போட்டு ஐம்பது பேருக்கு அனுப்பிடுவாங்க கடிதத்தை. யார் யாரெல்லாம் சொல்ல போறாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். இது இது வந்து ரூல். அன்னைக்கு சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் கடிதம் வந்தவங்களுக்கு இடம்பெறாத பெயர்கள் அதிகாலை ஏழு மணிக்கு பிறகு சில பேரை ஸ்பெஷலா உள்ள அனுமதித்தார்கள். நான் கேட்டேன், இவங்கெல்லாம் பேர் லிஸ்ட்ல இல்லை, எப்படி இவங்க எல்லாம் உள்ள வந்தாங்க, இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா எல்லாம் வேலூர், ஆஹ் புரியுதுல்ல, படுக்கை பாக்கிக்கு தொப்பி போடுறவைய, மந்திரம் சொல்றவைய, இந்த மாதிரி முனாஃபிக் பேருக்கு ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்திருக்கான். இவங்கெல்லாம் எப்படி உள்ள வந்தான்? எனக்கு அதுக்கு விளக்கம் சொல்லிட்டு நீங்க இது பண்ணுங்க அப்படின்னு கேட்டா, அது வந்து பார்லிமெண்ட் செக்ரட்டரி கிட்ட இருந்து எங்களுக்கு போன் வந்தது, அதனால அந்த சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி நாங்க என்ன பண்ணிருக்கோம், இவங்களை உள்ள கூப்பிட்டுருக்கோம். அவங்க சட்டத்துக்கு வெளியில பேசிட்டே இருக்காங்க. நம்ம சட்டத்துக்கு வெளியில பேசுறாங்க அப்படின்னு சொன்னா அதெல்லாம் தடுக்கல, அதெல்லாம் தடுக்கல. நாங்க பேசும்போது சொன்னோம், நீங்க என்னதான் ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி கூட்டத்தை போட்டாலும் சரி, என்ன வேணா போராட்டம் பண்ணுங்க, கத்துங்க, கதறுங்க, சட்டம் வந்துடும், அதை யாராலும் தடுக்க முடியாதுன்னு அமித்ஷா சொன்னாரு. அப்ப இது வேஸ்ட் தானே இந்த கூட்டம்னு கேட்டா, நீங்க சட்டத்துக்குள்ள இருந்து பேசுங்க, வெளியில போய் பேசாதீங்க, சட்டத்துக்கு உள்ள இருந்து நீங்க பேசுங்க, இந்த வரிகளை கிரிட்டிசைஸ் பண்ணுங்க, வெளியில சப்ஜெக்ட் இருந்து எடுத்து பேசாதீங்க. இவ்வளவு நேரம் அவர் பேசினாரு.